நேர்களுக்கு வணக்கம். மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். ஹமாஸ் பிரிவுகளை தடை செய்யும் ஐரோப்பிய ஒன்றியம். ஹமாஸின் இராணுவ மற்றும் சிறப்பு படைப்பிரிவுகளை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் தடை செய்துள்ளன. இஸ்ரேல் மீதான பரவலான பாலியல் மற்றும் பாலின அடிப்படையிலான வன்முறைக்கு பொறுப்பான மனித உரிமைகள் தடைகள் பட்டியலில் சேர்க்கின்றன. கசாம் மற்றும் அல்குட்ஸ் படைகள் மற்றும் நுக்பா படை ஆகியவை இப்போது சொத்து முடக்கம் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கான பயண தடைக்கு உட்பட்டுள்ளதாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் தெரிவித்துள்ளன. மத்திய கிழக்கில் பதட்டம். பெர்த் லண்டன் விமானங்களை மாற்றியமைத்த குவாண்டாஸ். ஆஸ்திரேலியாவின் குவாண்டாஸ் ஏர்வேஸ் பெர்த் மற்றும் லண்டன் இடையேயான விமானங்களை தற்காலிகமாக மாற்றியமைத்துள்ளது. மத்திய கிழக்கு பற்றிய கவலைகள் காரணமாக இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தும் என்று எதிர்பார்ப்புகள் அதிகரித்துள்ளன. மத்திய கிழக்கின் சில பகுதிகளில் நிலைமை காரணமாக பெர்த் மற்றும் லண்டன் இடையே எங்கள் விமானங்களுக்கான விமான பாதைகளை நாங்கள் தற்காலிகமாக சரி செய்கிறோம் என்று குவாண்டாஸ் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். போர் பதட்டத்துக்கு மத்தியில் இஸ்ரேலின் கப்பலை கைப்பற்றிய ஈரான், பரபரப்பாகும் மத்திய கிழக்கு. ஓமான் கடற்பரப்பில் வைத்து இஸ்ரேலிய சரக்கு கப்பல் ஒன்றை ஈரான் கைப்பற்றியுள்ளது. போர்த்துகேய கம்பெனிக்கு சொந்தமான MSC iris எனும் பெயர் கொண்ட கப்பல் இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளது. ஈரானிய விசேட ராணுவம் ஹெலிகாப்டரில் சென்று கைப்பற்றியுள்ளதாக பிரிட்டிஷ் கடல்சார் வர்த்தகம் தெரிவித்துள்ளது. இந்த கப்பல் ஐக்கிய அரபு அமீரகத்தின் அல் ஃபுஜைரா துறைமுகத்திலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் பிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த கப்பல் துபாயிலிருந்து இந்தியா நோக்கி பயணித்த வேளையிலேயே ஈரானின் விசேட ராணுவ பிரிவினர் ஹெலிகாப்டர் மூலம் சென்று குறித்த கப்பலை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். மேற்குலக நாடுகளுக்கு தப்பியோடும் ஆயிரக்கணக்கான ரஷ்ய வீரர்கள். உக்ரைனில் நடந்த போரில் ஆயிரக்கணக்கான ரஷ்ய வீரர்கள் வெளியேறி வருகின்றனர். ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் அமெரிக்கா போன்ற மேற்கத்திய நாடுகளுக்கு ரஷ்ய குடிமக்களிடமிருந்து புகலிட கோரிக்கைகள் அதிகரித்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் புகலிட கோரிக்கைகள் 2022 மற்றும் 2023க்கு இடையில் 50 வீதத்துக்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல்களில் ரஷ்யாவின் தலையீடு, பெல்ஜியம் விசாரணை. ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ரஷ்யா பணம் கொடுத்ததாக கூறப்படும் விசாரணையினை பெல்ஜியத்தில் உள்ள வழக்கறிஞர்கள் ஆரம்பித்துள்ளதாக பெல்ஜிய பிரதமர் தெரிவித்துள்ளார். ஐரோப்பாவில் உக்ரைனுக்கான ஆதரவை பலவீனப்படுத்துவதே மாஸ்கோவின் நோக்கம் என்று அலெக்சாண்டர் டி க்ரூ குறிப்பிட்டுள்ளார். பிரசல்ஸில் உளவுத்துறை நடவடிக்கையினை தொடர்ந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
வெளியுறவு அமைச்சகத்துக்கான பிரான்ஸ் தூதரை அழைத்த ரஷ்யா. பிரெஞ்சு ஐரோப்பா மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஸ்டீபன் செஜோன் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பாக ரஷ்யா தனது வெளியுறவு அமைச்சகத்துக்கான பிரெஞ்சு தூதரை அழைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா அதிகாரிகளின் அறிக்கைகள் தவறான தகவல்களை கொண்டிருப்பதால் மாஸ்கோவுடன் பேச்சுவார்த்தை நடத்த பாரிஸ் ஆர்வம் காட்டவில்லை என்று செஜோன் தெரிவித்துள்ளார். ஜெர்மன் போக்குவரத்து அமைச்சர் மீது கடும் விமர்சனம். காலநிலை பாதுகாப்பு சட்டத்துக்கு இணங்க கோடையில் வார இறுதி ஓட்டுநர் தடைகளை விதிக்கப் போவதாக தெரிவித்த பின்னர் ஜெர்மன் போக்குவரத்து அமைச்சர் வால்க விசிங் பின்னடைவை சந்தித்துள்ளார். ஐரோப்பாவின் மிகப்பெரிய பொருளாதாரத்தின் கிரீன் ஹவுஸ் உமிழ்வுகள் 2023 70 ஆண்டுகளில் மிக குறைந்த நிலைக்கு சரிந்தன. ஆனால் போக்குவரத்து துறை அதன் காலநிலை இலக்குகளை அடைய தவறி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்தாலிய நீர்மின் நிலைய வெடிப்பில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 7ஆக உயர்வு. வடக்கு இத்தாலியின் நிலத்தடி நீர்மின் நிலையத்தின் பல அடுக்குகளில் ஏற்பட்ட வெடிப்பு மற்றும் வெள்ளத்தில் இறந்த கடைசி 2 தொழிலாளர்களின் உடல்களை நீச்சல் வீரர்கள் மீட்டுள்ளனர். இது இறந்தவர்களின் எண்ணிக்கையினை 7ஆக உயர்த்தியுள்ளது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த பாரிய குண்டுவெடிப்பில் காயமடைந்த மேலும் 4 தொழிலாளர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் இருவரின் நிலைமை இன்னும் கவலைக்கிடமாக உள்ளது என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஸ்பெயினில் புலம்பெயர்ந்தோர் வகை படகில் 4 பெண்களின் சடலங்கள் மீட்பு. தென்கிழக்கு ஸ்பெயின் கடற்கரையில் ரப்பர் டிங்கி படகில் 4 பெண்களின் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தென்கிழக்கு நகரமான முர்சியாவில் உள்ள அரசாங்க அலுவலகம் அந்த பெண்கள் வட ஆப்பிரிக்க வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள் என்றும் ஸ்பெயினை அடைய முயற்சிக்கும் புலம்பெயர்ந்தவர்களாக இருக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2 மடங்காக அதிகரித்துள்ள கைதிகளின் எண்ணிக்கை. பிரெஞ்சு சிறைச்சாலைகளில் முன்னர் எப்போதும் இல்லாத அளவு கைதிகள் நிரம்பி வழிகின்றனர். ஒவ்வொரு சிறைச்சாலையிலும் அதன் அளவை விடவும் மிகவும் சில இடங்களில் கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகமாகவும் கைதிகள் சிறை வைக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை நாடு முழுவதும் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளையும் சேர்த்து மொத்தமாக 76,766 கைதிகள் சிறை வைக்கப்பட்டுள்ளனர். சென்ற ஆண்டை விட 4,415 கைதிகள் அதிகம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் தீவிரவாத தாக்குதலுக்கு திட்டமிட்ட 3 இளைஞர்கள் கைது. மேற்கு ஜெர்மனியில் 2 டீனேஜ் பெண்கள் மற்றும் ஒரு ஆண் போலீசார் இஸ்லாமியவாத தாக்குதலுக்கு திட்டமிட்டதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளதாக வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். 15 முதல் 16 வயதுக்குட்பட்ட மூவரும் பயங்கரவாத தாக்குதலை திட்டமிட்டதாகவும் அதை செயல்படுத்த உறுதியளித்ததாகவும் பலமாக சந்தேகிக்கப்படுகிறது என்றும் வழக்கறிஞர்கள் கூறியுள்ளனர். இத்துடன் மதிய நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் இரவு நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.